வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது சிங்கத்திடம் சிக்கிய கழுதை பற்றிய கதை. அது ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டில் ஒரு வயதான சிங்கம் ஒன்று வாழ்ந்து வந்தது. வயதாகிவிட்ட காரணத்தால் அந்த சிங்கத்தினால் வேகமாக ஓடவும் வேட்டையாடவும் முடியவில்லை. அதனால் சாப்பிட எதுவும் கிடைக்காமல் அந்த சிங்கம் ரொம்ப கஷ்டப்பட்டது. எத்தனை நாட்கள் இப்படியே இருப்பது? சாப்பிடுவதற்கு ஏதாவது செய்தாகணுமே என்று யோசித்தது. யோசித்து கொண்டிருக்கும் பொழுதே அந்த பாதையின் வழியே குள்ளநரி ஒன்று வந்து கொண்டிருந்தது. உடனடியாக சிங்கத்திற்கு தோன்றியது, தினமும் உணவை சேகரித்து விட்டு வர இந்த குள்ளநரியை தவிர வேறு யாரும் சரிப்பட்டு வர மாட்டார்கள். எனவே குள்ளநரியை உதவியாளனாக நியமிக்க முடிவு செய்தது. உடனே சிங்கம் நரியை வரவழைத்தது. இனிமேல் நீதான் என் மந்திரி, உன்னை கேட்டுதான் எதையும் செய்வேன் என்று சிங்கம் அந்த குள்ளநரியிடம் கூறியது. நரியால் சிங்கத்தின் பேச்சை நம்ப முடியவில்லை. ராஜா, உங்களுக்கு மந்திரியாக இருக்கிறது என் அதிர்ஷ்டம் என்று நரி சிங்கத்திடம் கூறியது. சிங்கம் குள்ளநரியிடம் கூறியது, உனக்கே தெரியும், இந்த காட்டுக்கே நான் தான் ராஜா. ஒரு ராஜா உணவுக்காக மற்ற விலங்குகளின் பின்னாடி ஓடினால் அது பார்ப்பதற்கு நன்றாக இருக்குமா? அதனால் எனக்கு தேவையான உணவை நீ எப்படியாவது ஏற்பாடு செய்துவிட்டு வரணும். அதுதான் உன் முதல் வேலை என்றது சிங்கம். நரியும் பயந்து போய் நின்றது. சிங்கத்திற்கு எப்படி நம்மால் சாப்பாடு போட முடியும் என்று யோசித்தது. சிங்கமும் அந்த நரியை விடவில்லை. நீ ஒரு நாளைக்கு ஒன்னுன்னு தினமும் ஒரு விலங்கை எனக்காக கூப்பிட்டு வரணும். நீதான் கெட்டிக்காரனாச்சே, ரொம்ப சுலபமா செஞ்சிடுவேன்னு எனக்கு தெரியும் என்று சிங்கம் நரியை புகழ்ந்து பேசியது. சிங்கத்தின் புகழ் பேச்சில் மயங்கிய நரியும் ஒப்புக்கொண்டது. சிங்கத்திற்காக உணவு தேடும் வேலையில் இறங்கியது நரி. அப்போது ஒரு கழுதை ஒன்று எதிரில் வந்தது. கழுதையிடம் போய், நண்பா, எங்கே ரொம்ப நாளா ஆளையே காணோம், எங்கே போய்விட்டாய் என்றது நரி. அதற்கு கழுதை சொன்னது, இங்கேயே தான் நான் சுற்றி கொண்டு இருக்கேன், என்ன விஷயம் என்று கேட்டது. நரி கழுதையிடம் சொன்னது, நீ ரொம்ப அதிர்ஷ்டக்காரன், நம்ம காட்டின் சிங்கராஜா உன்னை முதல் மந்திரியாக தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்றது. அதற்கு கழுதை சொன்னது, ஐயோ, எனக்கு சிங்கத்தை பார்த்தாலே பயம் அப்பா. அவர் ஒரே அடியில் என்னை கொன்று சாப்பிட்டு விடுவார். அவர் எதற்காக என்னை முதல் மந்திரியாக தேர்வு செய்ய வேண்டும்? ஆளை விடு என்றது கழுதை.
அதற்கு நரி சொன்னது, பயப்படாதே, நீ மட்டும் முதல் மந்திரியாக இருந்தால் உன் நிலைமை எங்கேயோ போய்விடும். ராஜாவுக்கு அடுத்தபடியா நீதான். எல்லா விலங்குகளும் உனக்கு மரியாதை தரும். ஏதாவது காரியமாகணும் என்றால் உன் பின்னாடி தான் வருவார்கள் என்றது நரி. அப்பாவியான கழுதை நரியின் பேச்சை உண்மை என நம்பியது. சிங்கத்தை பார்க்க நரியோடு சென்றது. நரியும் கழுதையும் சிங்கத்தின் இருப்பிடத்தை அடைந்தனர். சிங்கம் கழுதையை பார்த்து சிரித்துக்கொண்டே, வா நண்பா, இன்று முதல் நீதான் என்னுடைய முதல் மந்திரி என்று கூறியது. கழுதையும் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தது. வெட்கத்துடன் தலை குனிந்தபடி சிங்கத்தின் அருகில் வந்து நின்றதும் சிங்கம் அதன் தலையில் ஓங்கி ஒரு அடி அடித்தது. கழுதை அந்த நிமிடமே உயிரை விட்டது. சிங்கம் கழுதையை சாப்பிட ஆரம்பித்தது. உடனே நரி சிங்கத்திடம், மகாராஜா, கொஞ்சம் பொறுங்கள். என்னதான் பசியாக இருந்தாலும் ஒரு ராஜா குளிக்காமல் சாப்பிடக்கூடாது இல்லையா என்று கூறியது. உடனே சிங்கமும் அதை ஒப்புக்கொண்டு குளிக்க சென்றது. நரி கழுதையின் உடலை பார்த்தது. அதற்கு ஒரே பசி. கழுதையின் தலையை கிழித்து மூளையை எடுத்து சாப்பிட்டு விட்டது. குளித்துவிட்டு வந்த சிங்கம் கழுதையின் உடல் முன்பு போல் இல்லையே என்று கண்டுபிடித்தது. கழுதையின் தலை ஏன் கிழிந்து உள்ளது, உள்ளே ஒன்றுமே இல்லையே என்று சிங்கம் கேட்டது. என்ன மகாராஜா, உங்களுக்கு தெரியாதா, கழுதைகளுக்கெல்லாம் மூளையே கிடையாது என்று நரி சிங்கத்திடம் கூறியது. சிங்கம் நரி சொல்வதை நம்பவில்லை. அது எப்படி மூளை இல்லாமல் இருக்கும், பொய் சொல்லாதே என்று சிங்கம் கேட்டது. அதற்கு நரி சொன்னது, கழுதைக்கு மூளை இருந்திருந்தால் என் கூடவா வந்திருக்கும் என்று கேட்டது. சிங்கம் சிறிது யோசித்துவிட்டு நரி சொல்வது சரிதான் என்று அமைதியாகியது. இக்கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது, அறிவும் சிந்தனையும் இல்லாமல் விரைவில் முடிவெடுப்பது நமக்கு அழிவை ஏற்படுத்தும்.